முடிந்தது என்று. முடிந்தது எதை சொன்னார்? முதல்ல அதுக்கு முன்னாடி என்ன பண்ணார்? காடியை காடியை வாங்கி முடிந்ததே சொன்னார். அதே மாதிரி இப்போ ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பதினாலு பதினஞ்சு அவர் கானான் தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. தன்னுடைய சாராள் நிமித்தம் என்ன பண்ணார்? ஆகாரியும் தன் பிள்ளையை வந்து வனாந்தரத்துக்கு அனுப்புகிறாரு. என்ன கொடுத்து அனுப்புகிறாரு? கொஞ்சம் அப் அப்பத்தையும் கொஞ்சம் தண்ணீரையும் கொடுத்து அனுப்புகிறாரு. அவங்க என்ன நம்பிக்கை இருந்தது அந்த இடத்துல? கொஞ்சம் அப்பம் தானே இருக்குது, கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை வச்சுட்டு நம்ம அந்த வனாந்தரத்தை கடந்துடலான்னு. ஆனால் அது முடிஞ்சுதா? முடியல. அது அப்போ அவன் அறிகிறா. பக்கத்திலே இருக்குது ஒரு துறவி. ஆனால் துறவியை அவள் பார்க்கக்கூடிய அளவுக்கு அவள் கண்களில் என்ன இருந்தது? கண்ணீர் இருந்தது. பார்க்க முடியாத அளவுக்கு அவள் கண்களில் தண்ணீர் இருந்தது. அதாவது அழுதா, என் தன் பிள்ளை சாக கிடக்கிறதை இந்த பார்க்க முடியாதுன்னு சொல்லி அம்பு எறிகிற தொலைவிலே அவள் உட்கார்ந்து கொண்டு அழுததுனால பக்கத்தில் இருந்த துருவியை அவள் காண முடியல. அப்போ அந்த கண்ணீர் வந்து யார்? தேவன் வந்து எதை கேட்டார்? பிள்ளையுடைய சத்தத்தை தான் கேட்டார். ஆகாருடைய சத்தத்தை கேட்டார். அங்கே வந்துச்சா? இல்லை, பிள்ளையுடைய சத்தத்தை கேட்டார். அதே மாதிரி நாம் எல்லோரும் பிள்ளைகள். யாருடைய பிள்ளைகள்? இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட நம் பிள்ளைகள். நம் கண்ணில் நம் கண்ணில் கண்ணீர் இருக்கா இல்லையா? நம்ம வாழ்க்கையில் கண்ணீர் இருக்குது. கண்ணீர் பாதையில் நம்ம கடந்து போய் கொண்டிருக்கிறோம். அப்படி போய் கொண்டு இருக்கும்போது நாம் பார்க்க வேண்டிய இடம் எங்கே? தேவனை. தேவனை பார்க்கணும். கண்ணீரை துடைத்து தேவனை பார்க்கும்போது தான் நம் கண் தெளிவாக இருக்கும். உன் கண் இருளாக இருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளாக இருக்கும் என்று சொன்ன வேத வசனத்தின்படி உன் கண் தெளிவாக இருந்தால் உன் சரீரம் முழுவதும் தெளிவாக இருக்கும். நீங்கள் தெளிவாக இருந்தால் தான் தேவனை பார்க்க முடியும். எல்லாம் முடிஞ்சுன்னு சொல்லி அவள் நினச்சி அழுது தன் கண்ணில் துடைக்கும் பொழுது தான் பக்கத்தில் இருந்த துருவியை அவள் கண்டாள். அப்போது அவங்களுக்கு அந்த தண்ணீர் கிடைத்தது. பிள்ளை கிடையாது, கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் மாத்திரமாக இருந்தது. அதே போல் உங்களிடத்தில் கொஞ்சம் மாவு, கொஞ்சம் மாவுன்றது உங்களுடைய சரீரம். நீங்கள் பலவீனத்தோடு கூட இருப்போம். நாம் நம்ம பலவீனத்தோடு கூட இருக்கும் பொழுது தேவனிடத்தில் நம்ம சார்ந்து இருக்கும் பொழுது தேவன் அந்த சரீரத்தை பலப்படுத்துவார். எண்ணெய் அபிஷேகம், அபிஷேகம் நம்மக்கிட்ட கொஞ்சம் தான் இருக்கும். எண்ணெயை வந்து அபிஷேகத்துக்கு ஒப்பிட்டு நம்ம பார்க்குறோம். நம்ம அந்த அபிஷேகத்தோடு கூட கொஞ்சம் அபிஷேகம்தான், ஆனால் அந்த அபிஷேகத்தோடு கூட நம்ம தேவனை கிட்டி சேரும்போது அதை அவர் நிறைவாக்குவார். நம்ம கொஞ்சம் தானே இருக்குது, பலவீனம் இருக்குது, நம்மளால் முடியாது, முடிஞ்சுன்னு நினைப்போம். கொஞ்சம் தான் அபிஷேகம் இருக்குது, நம்மளால் முடியாது, நிரம்ப முடியாது, நமக்கு பலன் இல்லை அப்படின்னு சரீர பிரகாரமாக நம்ம யோசிக்கிறதும் உண்டு. ஆவிக்குண்டான பிரகாரமாக நம்மளால் நிறைய முடியாதுன்னு சரீரம் சொல்லுவது உண்டு. அப்போ சரீரம் சொல்கிறது கேட்பீங்களா? ஆவியானவர் சொல்கிறத கேட்பீங்களா? ஆவியானவர் சொல்கிறத நம்ம கேட்போம். சரீரத்தை அப்போ அந்த இடத்துல பார்க்கக்கூடாது. அந்த சரீரத்தை, அது அப்ப அப்பமாகிய சரீரத்தை தான் இன்றைக்கி நம்ம பெற்று சாப்பிட போகிறோம். திராட்சை ரசம் அவருடைய ரத்தமாக நாம் நினச்சி பானம் பண்ண போகிறோம் இந்த நாளிலே. அதே போல் நாம் அந்த சரீரத்தை, நம்முடைய சரீரத்தை அவருக்கு அப்பமாக பிட்டு கொடுத்து அவர் பரிசுத்த அபிஷேகத்தினால அவர் நிறையப்படும் போது உங்களுக்கு சரீரம் வந்து பலப்படும். அதே மாதிரி வெளிப்படுத்தின சுத்த ஆவியின் அங்கியை நம்ம அணிந்து கொண்டு இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே நம்ம கழுவப்பட்டு தோய்த்தெடுக்கப்பட்டு அவருக்கு முன்பாக பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்கும்படியாக நம்மளை அழைத்து கொண்டிருக்கிறார். இதுதான் நமக்கு இப்போ குட்டி பரலோகம். நம்ம மறுமை குறித்து நம்ம இதை தியானிக்கணும். ஆவிக்குண்டான ஜீவியத்தில், ஆவிக்குண்டான அந்த சத்தியத்தில் நம்ம பார்க்கும்போது தேவனை வந்து நம்ம கிட்டி சேரணும் அப்படின்னும் போது பரலோக ராஜ்யத்தை குறித்தே நம்ம தியானித்து கொண்டே இருக்கணும். அப்படி தியானித்து கொண்டு இருக்கும்போது நம்ம இப்போ நடக்கிற இந்த உலகத்தினுடைய காரியங்களை விட்டு மறுமைக்குரியான ஆசீர்வாதங்களை பெறும்படி, நித்திய சுகரத்தை பெறும்படி நமக்காக ஒரு கூடாரம் பரலோகத்தில் தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அவர் வந்து நம்மளை கொண்டு அழைத்து கொண்டு போவார் அப்படின்னு வேதம் சொல்லுது. அதுக்கேற்ற நம்ம வாசலை நம்ம அவருக்கு திறந்து கொடுக்கும்போது, அதாவது உங்கள் இருதயமான வாசலை முழு ஆத்மாவோடும் முழு இருதயத்தோடும் அவருடைய நீங்கள் சேவிக்கும் போது, அவரை தொழுது கொள்ளும் பொழுது இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அப்போ நீங்கள் இருதயத்தில் சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி சரீரத்துலையும் நீங்கள் சுத்தமாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது பரலோக ராஜ்யம் நமக்கு சமீபமாக இருக்குது. மணவாளன் வரும்போது நம்ம மணவாட்டியாக நம்ம சபை எடுத்துக்கொள்ளப்படும். இதுதான் சத்தியம்.